வணக்கம். பிளம்ஸ் பழங்கள் சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் பற்றி பார்க்கலாம். நல்ல இனிப்பு சுவை கொண்ட பிளம்ஸ் பழங்கள் ஏராளமான சத்துக்கள் கொண்டுள்ளது. புதர் செடி போல் குள்ளமாக வளரும் மர வகையில் கொத்து கொத்தாக காய்த்து தொங்கும் பிளம்ஸ் கனிகளின் சத்துக்கள் பற்றி இப்போது தெரிந்து கொள்ளலாம். பிளம்ஸ் பழங்கள் குறைந்த ஆற்றல் தரக்கூடியது. நூறு கிராம் பழத்தில் நாற்பத்தி ஆறு கலோரிகள் ஆற்றல் உடலுக்கு கிடைக்கிறது. பிளம்ஸ் பழத்தில் எளிதில் ஜீரணமாகக்கூடிய நார் சத்துக்கள் ஏராளமாக இருக்கிறது. கொழுப்பு சத்துக்கள் குறைவாகவே இருக்கிறது. பிளம்ஸ் பழங்கள் அதிகமாக சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனையில் இருந்து விடுபடலாம். புத்துணர்ச்சி மிக்க பிளம்ஸ் பழத்தில் விட்டமின் சி நிறைந்திருக்கிறது. இது மிக சிறந்த நோய் எதிர்ப்பு பொருளாகவும் செயல்பட உதவுகிறது. பிளம்ஸ் பழத்தில் இருக்கும் விட்டமின் கே சத்தானது இரத்தம் உறைவதை தடுக்க நமக்கு உதவுகிறது. பிளம்ஸ் பழத்தை சாப்பிடும் முறை பற்றி பார்க்கலாம். பிளம்ஸ் பழங்கள் தோலுடன் அப்படியே சுவைத்து சாப்பிட ஏற்றது. இனிப்பு சுவையுடன் சாறு நிறைந்த இந்த பிளம்ஸ் பழத்தை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சாப்பிட்டு பயன்பெறலாம். பிளம்ஸ் பழங்கள் சாலடுகளில் அதிகமாக சேர்க்கப்படுவது உண்டு. பிளம்ஸ் பழத்தை கொண்டு ஜாம் மற்றும் ஜெல்லியும் இப்போது தயாரிக்கப்படுகிறது. இறைச்சியுடன் பழ வகைகள் சேர்த்து செய்யப்படும் பை வகை உணவுகளிலும் வேறு பல உணவு வகைகளிலும் பிளம்ஸ் பழங்கள் அதிகமாக சேர்க்கப்படுகிறது. கேக், ஐஸ்கிரீம்களிலும் பிளம்ஸ் பழங்கள் சேர்க்கப்படுகிறது. உலர்த்தப்பட்ட பிளம்ஸ் பழங்கள் பாக்கெட்டுகளில் அடைத்தும் விற்கப்படுகிறது. மேலும் இது போன்ற தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.